ஹாய் குட்டீஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இரண்டெழுத்து சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். இரண்டெழுத்து சொற்கள் அப்படின்னா என்ன? இரண்டு எழுத்துக்களை கொண்டு பொருள் தரும் சொற்களை தான் இரண்டெழுத்து சொற்கள் அல்லது ஈரெழுத்து சொற்கள்னு சொல்கிறோம். இப்போ ஈரெழுத்து சொற்களை பற்றி பார்க்கலாமா? நிலா, நீ லா நிலா. புலி, பு லி புலி. ஆடு, ஆ டு ஆடு. பால், பா இல் பால். யானை, யா நை யானை. இலை, ஈ லை இலை. நாய், நா இ நாய். கிளி, கி லி கிளி. தோசை, தோ சை தோசை. எலி, ஏ லி எலி. குடை, கு டை குடை. கோழி, கோ லி கோழி. வடை, வ டை வடை. வீடு, வீ டு வீடு. கண், கா இன் கண். பசு, பா சு பசு. கனி, கா நி கனி. மான், மா இன் மான். காது, கா து காது. தலை, த லை தலை. புறா, பு ரா புறா. பூனை, பூ நை பூனை. ஆடை ஆ டை ஆடை. ஆறு ஆ று ஆறு. ரோஜா ரோ ஜா ரோஜா. மணி ம நி மணி. நரி ந ரி நரி. ஆமை ஆ மை ஆமை. கார் கா இர் கார். மீன் மீ இன் மீன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.